அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நடக்காததையும் சாத்தியமாக்கி காட்டும் ஒரு மிகச்சிறப்பான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப குட்டி திக்ரு தான். இன்ஷா அல்லாஹ் ஒரே ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதற்கு பிறகு உங்களுக்கு என்ன தேவைனாலும் நீங்கள் இந்த அமலை தான் நீங்கள் செய்வீங்க. அந்த அளவு உங்களுக்கு பவர்ஃபுல்லாக பலனளிக்கும். இப்போது இந்த அமலை நம்ம எப்படி செய்ய போகிறோம் அப்படின்னா, ஜம்ஜம் தண்ணீரை வச்சு தான் நம்ம இதை செய்ய போகிறோம். ஏன்னா ஜம்ஜம் தண்ணீரை நம்ம குடிச்சிட்டு அதற்கு பிறகு அடுத்த நொடி நம்ம கேட்கக்கூடிய துவா நமக்கு கபூல் ஆகும். இது நம்மள பலருக்கும் தெரியறது கிடையாது. இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை நம்ம ஜம்ஜம் தண்ணீரை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப ஒரு சின்ன அமல் தான், ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லான அமல். உங்கள் தலையெழுத்தையே புரட்டி போட்டு கை மேலே உங்களுக்கு பலனளிக்கும் இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதற்கு பிறகு உங்களுக்கு எவ்வளவு பெரிய காரியங்கள் நடக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் இந்த அமலை தான் நீங்கள் செஞ்சு பார்ப்பீங்க. இப்போ அந்த அமலை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது இந்த அமலை ஒரே இருப்பில் தான் நீங்கள் முடிக்கணும். அதற்கு முன்னாடி நீங்கள் ஜம்ஜம் தண்ணீரை ஒரு மிடரு நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா எவ்வளோ குடிப்பீங்களோ அந்த அளவு ஒரு டம்ளரில் எடுத்துகிட்டு வந்து முன்னாடி வச்சுக்கோங்க. அதற்கு பிறகு நல்ல முறையில் ஒழு செஞ்சுக்கோங்க. இதை நீங்கள் தூய்மையான நிலையில தான் நீங்கள் செய்யணும். ஒழு செஞ்சுட்டு நல்ல சுத்தமான இடத்துல கிபிலாவை முன்னோக்கி உட்காந்துக்கோங்க. உட்காந்து சலவாத் 7 முறை ஓதுங்க. ஃபாத்திஹா சூரா 3 முறை ஓதுங்க. அதற்கு பிறகு ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹூ, அல்லாஹுவே எனக்கு போதுமானவன், அவனே வணக்கத்திற்கு தகுதியானவன். இந்த திக்ரை ஒரே இருப்பில் நீங்கள் 1000 முறை ஓதி அந்த ஜம்ஜம் தண்ணியில் ஊதிடுங்க. அதற்கு பிறகும் நீங்கள் சலவாத்து நீங்கள் 3 முறை ஓதிக்கோங்க. இப்படி இந்த அமலை நீங்கள் முடிச்சுட்டு அதற்கு பிறகு அந்த ஜம்ஜம் தண்ணீரை எடுத்து நீங்கள் குடிச்சுக்கணும். குடிச்சிட்டு அதற்கு பிறகு நீங்கள் கேளுங்க. எவ்வளவு பெரிய தேவைகள் கபூல் ஆகணும் அப்படின்னாலும் இன்ஷா அல்லாஹ் குடித்த அடுத்த நொடி நீங்கள் சஜிதாவில் போயிட்டு நீங்கள் கேளுங்க. அல்லாஹ் உங்களுடைய அனைத்து காரியத்தையும் மிக எளிதாக நடத்தி தருவான். நடக்காது, இது எனக்கு கிடைக்காது, வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற காரியத்தையும் இந்த அமல் உங்களுக்கு பூர்த்தியாக்கி தரும். ரொம்ப ஈஸியான ஒரு அமல் தான், ரொம்ப குட்டி திக்ரு தான், ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லான திக்ரு. ஏன்னா இந்த திக்ரினுடைய பொருள் அந்தளவு ஒரு சிறந்த பொருள். அல்லாஹ்வே எனக்கு போதுமானவன், அவன்தான் வணக்கத்திற்கு தகுதியானவன். இதை சொன்ன பிறகு அல்லாஹால நமக்கு நம்முடைய காரியங்களை விட்டு வைப்பானா? நம்முடைய துவாவுக்கு மறுப்பு தெரிவிப்பானா? கண்டிப்பாக பண்ண மாட்டான். இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த அமலை நீங்கள் ஒரு முறை நீங்கள் செஞ்சீங்கன்னா போதுமானது, உங்களுக்கு பதில் கிடைக்கும். இல்லை அப்படியும் எனக்கு என்னுடைய காரியம் நடக்கலை அப்படின்னா நீங்கள் 3 வாரங்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து நீங்கள் இன்றைக்கு பண்ணுறீங்க ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா அடுத்து உங்களுக்கு நடக்கலை அப்படின்னா மட்டும் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு முறையும், அதுலேயும் நடக்கலை அப்படின்னா அடுத்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு முறையும், 3 முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு தடவையிலேயே உங்களுக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்காதவங்க 3 முறையில் செஞ்சு பாருங்கள். அது எவ்வளோ பெரிய நடக்காத காரியமாக இருந்தாலும் உங்களுக்கு அது நடக்கும். எனவே இந்த அமலை கொண்டு நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பலமான குட்டி திக்ரை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.